நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
இந்தி திணிப்பை எதிர்த்து போராட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னச்சேலம் தாலுகா அம்மையரகம் பேருந்து நிலையத்தில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு மற்றும் ஒன்றிய அரசின் நிதி நிலைமை கண்டித்து ஒன்றிய குழு தலைவர் கிழக்கு ஒன்றிய செயலாளருமான சத்தியமூர்த்தி தலைமையில் அம்மையரகம் ஊராட்சி மன்ற தலைவர் சிவஞானம், கிளை செயலாளர் மாயக்கண்ணன் ஏற்பாட்டில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கல்விக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்கிடு, மும்மொழி கொள்கையை கைவிடு, இந்தி திணிப்பை கைவிடு, தமிழ்நாட்டிற்கு இந்தி வேண்டாம், எதிர்த்திடுவோம் எதிர்த்திடுவோம், ஒன்றிய அரசின் அவல நிலையை எதிர்த்திடுவோம் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை பிடித்து கோஷமிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் அனைத்து பொறுப்பாளர்கள், மூத்த முன்னோடிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக விஜய் ஸ்டீபன்.